george mavrikos அவரை பற்றி ஏற்கனவே நம்முடைய தோழர் இங்கே பேசியிருக்கிறார். WFTU அது ஆற்றி இருக்கக்கூடிய பணி என்பது இன்றைய தொழிற்சங்கத்துக்கு வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலே செல்ல வேண்டிய ஒன்று. இந்த ஆங்கிலத்தை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கக்கூடிய சிங்காரவேலு அவர்கள் மொழிபெயர்ப்பிலே மிகவும் கெட்டிக்காரர். எனக்கு தெரிந்து சிங்காரவேலு ஹிந்து பத்திரிகை தமிழை படிப்பார். அந்த அளவுக்கு திறமையான ஒரு மொழிபெயர்ப்பாளர். அவர் CITயுடைய முன்னணி தலைவர்கள் ஒருத்தர். அவர் இந்த பணியை ஆற்றி இருப்பதற்கு அவருக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இது தமிழ் மக்களுக்கு செல்வதற்கான முறையில் பரவலாக இது கொண்டு சென்றால் அது பெருமளவுக்கு உதவியாக இருக்கும். அதே போல WFTயை பொறுத்த மட்டும் என்னுடைய தொழிற்சங்க அனுபவத்தில் அது ஒன்றுபட்ட செக்கோஸ்லோவாக்கியாவில் இருக்கிற பொழுது அந்த அலுவலகத்துக்கு நான் சென்றிருக்கிறேன். 2008க்கு பிறகு இவங்க கிரீஸுக்கு வந்த பிறகும் சுதேசி தேவராயனுடைய வழிகாட்டுதலில் நான் கிரீஸுக்கும் போயிருக்கேன். அங்கேயும் WFTக்கு போயிருக்கிறேன். ஒரு 3 ரூம்ல தான் அவங்க அப்போ இருந்தாங்க. Yes, I am abusing you. I told them you are sending me there to Greece. அதே WFTயோட அதனுடைய தலைமை அலுவலகத்துக்கு இரண்டு பக்கமும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு பெற்றவன் என்கிற முறையிலும் இந்த புத்தகத்தை நல்ல நேரத்தில் வெளியிட்டிருப்பது பெருமளவுக்கு இந்திய தமிழக தொழிற்சங்க தோழர்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை சிங்காரவேலு அவர்களை பாராட்டி எனக்கு அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தோழர்களே, நான் உங்ககிட்ட அதிக நேரம் எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம் அது. அதனுடைய தலைப்பிலேயே இருக்கிறது விமர்சனம் என்று. அது ஏதோ ஒரு WFTயுடைய தலைவராக அவர் அதை எழுதவில்லை. உலக அளவில் அனைத்து தொழிற்சங்கங்களோடும் தொடர்புடையவராக அது சம்பந்தமான தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் விமர்சனபூர்வமாக அதை முன்வைத்திருக்கிறார். அதை படிச்சு பார்த்தா தான் தெரியும். 1946 கருப்பாக இருக்கக்கூடிய தொழிலாளி சங்கத்தில் உறுப்பினராக முடியாது என்ற நிலை இருந்திருக்கிறது.
தொழிற்சங்க தலைவராக ஒருவர் நான் எந்த கம்யூனிஸ்ட் கட்சியிலும் உறுப்பினராக இல்லை என்று கையெழுத்திட்டு சாசனம் கொடுக்க வேண்டிய நிலை இருந்திருக்கிறது. புதிய உலகத்தை வென்றெடுப்பதற்கான பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு இந்த புத்தகம் நன்கு பயன்படும். ஆகவே தோழர்கள் எல்லோரும் அந்த புத்தகத்தை வாங்குவதோடு மட்டுமல்ல முழுக்க படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதை பெற்றுக்கொள்வதற்கான பேரை எனக்கு அமைத்ததற்காக அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. அவர்.